கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தேவனுடைய செய்தியை நான் சொல்வதற்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் லூக்கா சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 56வது வசனம். பூமியின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, இந்த காலத்தையோ, மேசியாவுடைய வருகையின் காலம், இந்த காலத்தையோ நீங்கள் நிதானிக்காமல் போனது என்ன? காலத்தை நிதானிக்க வேண்டும் என்று கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். கிறிஸ்துவின் வருகையின் காலத்தை நிதானிக்க வேண்டிய கட்டாயம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, திருச்சபைக்கு உண்டு. 54ஆம் வசனம் சொல்கிறார், மேற்கே மேகம் எழும்போது மழை பெய்யும் என்று கூறுகிறீர்கள், அப்படியாகும். தென்றல் அடிக்கும் பொழுது உஷ்ணம் உண்டாகும் என்கிறீர்கள், அந்தபடியும் ஆகும். வானத்தின் தோற்றத்தையும் பூமியின் தோற்றத்தையும் நிதானிக்கிறீர்கள். அப்படி இருக்க இந்த காலம், மேசியா வந்திருக்கிற காலம், அதனை நிதானிக்காமல் போனது என்ன என்று இயேசு கேட்டார். அதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னவென்று சொன்னால், இயேசுவை மேசியா என்று விசுவாசிக்காத நிலையிலே இந்த யூத திருச்சபை, யூத ஜனம், அதனுடைய தலைவர்கள் ஆகிய பரிசேயர்கள், வேதபாரகர்கள் ஆண்டவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். போதகரே, எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்று. மத்தேயு 16:1 வசனம், பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்தில் ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி, அவர் யார்? உண்மையான கிறிஸ்து தானா? அற்புத அடையாளங்களை செய்கிறார், அதிகாரத்தோடு பேசுகிறார், இவர் யார்? இவர் கிறிஸ்து தானா என்று அவரை சோதிக்கும்படி என்ன கேட்கிறார்கள்? ஒரு அடையாளத்தை கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அவர் சொல்லுகிறார், அஸ்தமான போது செவ்வானம் முற்றிருக்கிறது, வெளிவாங்கும் என்று சொல்லுகிறீர்கள். உதயமாகிற பொழுது செவ்வானம் மந்தமாக இருக்கிறது, அதனாலே இன்றைக்கு காற்று மழையும் என்று சொல்கிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளத்தை நிதானிக்காமல் போனது என்ன? என்ன காலம்? மேசியாவுடைய வருகையின் காலம். நீங்கள் எதிர்நோக்கி இருந்த மேசியா வந்து விட்டார்.
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று அந்த சாஸ்திரிகள் கேட்டார்கள். அப்பொழுது ஏரோது ராஜா கிறிஸ்துவானவர் வருகின்ற காலத்தை திட்டமாக அறிந்து எனக்கு சொல்லுங்கள் என்று கிறிஸ்துடைய வருகையின் காலத்தை ஏரோது ராஜா உன்னிப்பாக கவனித்து உன்னிப்பாக அறிய விரும்பி வேதபாரகரையும் பரிசேயரையும் ஆசாரியரையும் கூப்பிட்டு கேட்கிறான். அப்பொழுது பதில் சொல்லுகிறார்கள். ஆகவே அந்த ஏரோது ராஜாவுக்கு ஒரு கரிசனை இருக்கிறது. ஆனால் இந்த சமய தலைவர்களுக்கு, கிறிஸ்துவை எதிர்நோக்கி இருக்கிற சமய தலைவர்களுக்கு அந்த உணர்வு இல்லை. எந்த உணர்வு இல்லை? மேசியாவுடைய வருகையின் காலத்தை அறிந்து மேசியாவை கண்டுகொள்ள வேண்டும் என்கிற உணர்வு இல்லை. காரணம் என்ன? மாய்மாலம். என்ன மாய்மாலம்? தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்களோ பொருளுக்கு ஊழியம் செய்கிறார்கள். ஆண்டவர் சொன்னார், எந்த மனுஷனாலும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய முடியாது, உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். இவர்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உலக பொருளுக்கு ஊழியம் செய்கிறவர்கள். இவர்கள் மாயக்காரர் மாத்திரமல்ல, விபச்சாரிகளை என்று கூப்பிடுகிறார். இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் என்று 4ஆம் வசனத்திலே பேசுகிறார். காரணம் என்ன? விபச்சாரம் என்று சொன்னால் என்ன? அங்கும் இங்கும் உலகம் வேண்டும், கடவுளும் வேண்டும். The spiritual fornication, ஆவிக்குரிய விபச்சாரம். உலகமும் வேண்டும், கடவுளும் வேண்டும். இந்த விபச்சார சந்ததியார், இந்த ஆவிக்குரிய விபச்சார சந்ததியார் அடையாளம் கேட்கிறார்கள் என்று அவர்களை கடிந்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது நாம் அறிய நாம் இப்பொழுது இருக்கிற காலம் கிறிஸ்துவுடைய முதல் வருகையின் காலம் அல்ல. கிறிஸ்துவுடைய முதல் வருகையின் காலம் கடந்து வருஷம் 2000 வருஷங்கள் தாண்டி விட்டது. இப்பொழுது நாம் இருக்கிற காலம் கிறிஸ்துவுடைய மறுபடியுமான வருகையின் காலம். கிறிஸ்துவுடைய வருகையை பற்றிய, அவருடைய அந்த வருகையின் காலத்தை பற்றிய எண்ணம், சிந்தனை, நிதானிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதா என்று கேட்டால் அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். புதிய ஏற்பாட்டின் தலைவர்களும் பிரதானிகளும் பிரசங்கிமார்களும் கிறிஸ்துவுடைய மறுபடியுமான வருகையின் காலத்தை நிதானிக்காமலே இருக்கிறார்கள். காலத்தை நிதானிக்கவில்லை. வருகையை பற்றி பேசுவார்கள், வருகையை பற்றி பேசுவார்கள், காலத்தை நிதானிக்கவில்லை.
கிறிஸ்துவுடைய வருகையின் காலத்தை நிதானிக்க வேண்டும் என்று கிறிஸ்துவை கூறுகிறார். யார் நிதானிப்பார் என்று கேட்டால், கிறிஸ்துவுடைய உண்மையான ஊழியக்காரன் கிறிஸ்துவுடைய வருகையின் காலம், மறுபடியுமான வருகையின் காலத்தை நிதானிப்பான். ஆனால் மாயக்காரர்கள் நிதானிக்க மாட்டார்கள், அதை குறித்த கவலை கொள்ள மாட்டார்கள். மாயக்காரர்கள் யார்? ஆண்டவருக்கும் ஊழியம் செய்ய வேண்டும், உலகத்துக்கும் ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம் என்கிற போர்வையிலே உலகத்துக்கு ஊழியம் செய்கிறவர்கள், ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம் என்கிற பெயரிலே உலகத்துக்கு ஊழியம் செய்கிறவர்கள், இதுதான் மாய்மாலம், மாயக்காரர். அப்படிப்பட்ட மாயக்காரர்கள் இந்த புதிய ஏற்பாட்டின் திருச்சபையில் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். அவர்கள் தான் காலத்தை நிதானிக்க மாட்டார்கள், பிரசங்கத்தை பண்ணிக்கொண்டு போய் விடுவார்கள். தெளிவாக இருக்க வேண்டும், வசனத்திலே தெளிவு வேண்டும். இயேசு என்ன சொன்னார்? கிறிஸ்துடைய வருகையின் நாளையும் நாளிகையும் யாரும் அறிய மாட்டார்கள், மனுஷகுமாரனும் அறியார். எதை அறியார்? கிறிஸ்துடைய வருகையின் நாள், அந்த நாளிகை, அதைத்தான் அறிய மாட்டார்கள், கிறிஸ்துவும் அறிய மாட்டார். ஆனால் காலத்தை நிதானிக்க வேண்டும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படி நிதானித்து ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் ஐசக் நியூட்டன் அவர் எழுதியிருக்கிறார். ஐசக் நியூட்டன் ஒரு பெரிய விஞ்ஞானி, அது மாத்திரமல்ல ஒரு பெரிய ஹிஸ்டோரியன், மாத்திரமல்ல ஒரு பெரிய தியாலஜியன். அவர் நம்முடைய பார்வைக்கு உலகத்துக்கும் தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்வது தோன்றலாம். He was a scientist, அவர் விஞ்ஞானி. அவருடைய விஞ்ஞான சேவையின் மூலமாக பணம் வாங்கியிருக்கிறார், பணம் பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் உலகப் பொருளுக்கு ஊழியம் செய்தவர் அல்ல. அவர் விஞ்ஞானி, அதே நேரத்திலே வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிற ஒரு பெரிய தீர்க்கதரிசியும் கூட. அவர் தீர்க்க தரிசனங்களை புஸ்தகத்தை ஆராய்ந்து, குறிப்பாக தானியேல் புஸ்தகத்தை ஆராய்ந்து, வெளிப்படுத்த விசேஷத்தையும் ஆராய்ந்து, அதோடு கூட உலகத்தின் நடவடிக்கைகள், உலகத்தினுடைய கிரகணங்கள், அவற்றுடைய டிராவல், யாத்திரை, சூரியன் சந்திரனுடைய யாத்திரைகளை அவற்றை கணித்து அவர் முடிவுக்கு வந்திருக்கிறார். 1704 என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய ஆட்சிகள் 2060 அது முடிவுக்கு வரும். கிறிஸ்துடைய வருகையின் நாள் எப்பொழுது இருக்கும் சொல்லவில்லை அவர்.
கிறிஸ்துவுடைய வருகையின் நாள் எப்பொழுது இருக்கும் என்று சொல்லவில்லை. அவர் சொன்னது 2060 இந்த உலகத்துடைய ராஜ்யங்கள் கவிழ்க்கப்பட்டு கிறிஸ்துடைய ராஜ்யம் இந்த உலகத்திலே வரும் என்று. இங்கே கூகுளில் சென்று சர் ஐசக் நியூட்டன்ஸ் என்று அடித்து பார்த்தாலே ஒன்று வந்துவிடும். அதை பார்க்கலாம். அவருடைய கடைசி செய்தி, அவருடைய கண்டுபிடிப்புகள் ஒன்றுமே வீணாகவில்லை. Is the father of modern science, நவீன விஞ்ஞானத்தின் தந்தை. அவருடைய கடைசி அத்தியாயம், அவருடைய கண்டுபிடிப்புகளின் மகுடம், இந்த உலகம் தன்னுடைய ராஜ்யங்கள் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்று அவர் ஆராய்ந்து எழுதியிருக்கிறார். அவருடைய கண்டுபிடிப்பை ஜெருசலம் யூனிவர்சிட்டிக்கு அன்றைக்கு 1704 அனுப்பியிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வெளிச்சத்தில் இன்றைக்கு நாம் நம்முடைய செய்தியை பார்க்க போகிறோம். அவர் 2060 கிறிஸ்துவுடைய ராஜ்யம் இந்த உலகத்திலே ஸ்தாபிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். 40 வருஷம், சுமார் 40 வருஷம் என்று சொல்லுகிறார் ஐசக் நியூட்டன். 40 வருஷம் கொஞ்சம் பிந்தி போனாலும் போகலாம், ஆனால் அதற்கு முந்தாது என்று சொல்லுகிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். படைத்துவிட்டு அவர்களுக்கு ஆளுகின்ற அதிகாரத்தை கொடுத்தார். நீங்கள் சகல சிருஷ்டிகளையும் ஆண்டு கொள்ளுங்கள், படைக்கப்பட்டவைகளை ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆளுகின்ற அதிகாரத்தை கொடுத்தார் அவர்களுக்கு. ஆனால் அவர்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போன காரணத்தினால் அந்த ஆளுகின்ற அதிகாரம் அவரிடமிருந்து அவர்களை வென்ற, அவர்களை ஜெயமெடுத்த சாத்தானுக்கு சென்று விட்டது. கர்த்தர் நீதிபரர். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த பக்கம் வருவோம். ஆண்டவர் 6 நாள் இந்த உலகத்தை படைத்தார். 6 நாளிலே இந்த உலகத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் மனுஷன் உட்பட எல்லாவற்றையும் படைத்து 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். 7 நாட்களை ஒரு வாரம் என்ற அளவிலே படைத்தார். பேதுரு அப்போஸ்தலன் சொல்கிறார், 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறதுங்கிற காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த ஆரம்பத்திலே ஆதியிலே காலத்தை நிர்ணயிக்கிற பொழுது, வகுக்கிற பொழுது அதை 4 நாளாக வகுத்தார். நாள், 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 1ஆம் நாள், 2ஆம் நாள், 3ஆம் நாள் என்று 6 நாளைக்குள் அனைத்தையும் படைத்து முடித்துவிட்டு 7வது நாளிலே அவர் ஓய்ந்திருந்தார்.
அந்த 6 நாளையும் மனிதனுக்கு கொடுத்தார். நீ உன்னுடைய கிரியை நடப்பித்துக் கொள், உன்னுடைய வேலைகளை செய். 7ஆம் நாள் அது என்னுடைய நாள், அதில் நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், அது பரிசுத்தமாக பிரத்யேகப்படுத்த வேண்டிய நாள் என்று சொல்லிக்கொண்டு 7ஆம் நாளை தனிப்படுத்தினார். அது என்னுடைய நாள். 6 நாள் 6000 வருஷம், ஒரு நாள் சமம் 1000 வருஷம். ஆகவே 6000 வருஷத்தை ஆண்டவர் மனிதனுக்கு அவன் இந்த உலகத்தை ஆளுகை செய்ய கொடுத்தார். அந்த ஆளுகையின் அதிகாரத்தை சாத்தான் மறைமுகமாக இயக்கி கொண்டிருக்கிறான். அந்த அதிகாரம் சாத்தானுக்கு இருக்கிறது. சாத்தான் அவனுக்கு விருப்பமானவர்களுக்கு அந்த ஆளுகை அதிகாரத்தை கொடுத்து சாத்தானுடைய பிரதிநிதிகள் இன்றைக்கு இந்த உலகத்தை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்கள். 6000 வருஷம் முடிந்து 7000 வருகிற பொழுது அது கிறிஸ்து இந்த உலகத்தை ஆட்சி புரிய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. 6000 ஒரு சபையிலே இதை சொன்னேன். 6000 வருஷம் முடிந்து 7வது ஆயிரத்துடைய ஆரம்பம் கிறிஸ்துவுக்கு பின் 2000க்கு பிறகு 2001இலிருந்து அது 7வது ஆயிரம், அது 1000 வருஷ அரசாட்சியுடைய காலம் என்று ஒரு சபையிலே நான் சொன்னேன். அப்பொழுது அந்த சபையிலே உள்ள ஒரு பிரதானி தனிப்பட்ட முறையில் வந்து கேட்டார், 6000 வருஷம் முடிந்திருக்கிறது, உலகம் உண்டாகி 6000 வருஷம் தான் முடிந்திருக்கிறது, எப்படி தெரியும்? அதற்கு வேதத்திலே ப்ரூஃப் இருக்கிறதா என்று கேட்டார். இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அவளுக்கு அதை அந்த டேபுலர் காலத்தை அனுப்பி கொடுத்தோம். என்ன டேபுலர் காலம்? ஆதாம் முதல் நோவா வரைக்கும் 2000 வருஷம். அதற்குரிய நபர்கள், அதற்கு நபர்களுடைய பெயர் வேதத்தில் இருக்கிறது. நபர்கள், தலைமுறைகள், தலைமுறையினர். ஆதாம் முதல் நோவா வரைக்கும் உள்ளவர்களுடைய அந்த ஜெனரேஷன் 2000. நோவாவிலிருந்து கிறிஸ்து வரைக்கும் உள்ள ஜெனரேஷன்ஸ் 2000 வருஷம். கிறிஸ்துவுக்கு பிறகு கிபி 2000 வரைக்கும் அடுத்த மூன்றாவது 2000, மொத்தம் 6000. ஆகவே 6000 வருஷம் முடிந்து விட்டது. கிறிஸ்துடைய அந்த 1000 வருஷம் அரசாட்சி 2001 ஆரம்பித்திருக்க வேண்டும். ஆரம்பிக்கவில்லை. அநேக பிரசங்கமாக சொன்னாங்க, 2000 வருஷத்தோடு உலகம் அழியும் என்று பிரசங்கம் பண்ணினார்கள். நெவர், அப்படி சொல்லப்படவே இல்லை. உலகம் கிறிஸ்துவுக்கு பின் 2000தோடு அழியவே அழியாது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அதன் பிறகும் 1000 வருஷம் இருக்கிறது. அந்த 1000 வருஷத்துக்கு பிறகு நியாயத்தீர்ப்பின் காலம். அந்த நியாயத்தீர்ப்பின் வருகையின் பொழுதுதான் இந்த பழைய வானம் பழைய பூமி அழியும் என்று வேதம் சொல்லுகிறது. இதனை 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய நாள் நியாயத்தீர்ப்பின் நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாக வரும் என்று சொன்னால் எதிர்பாராத அளவிலே வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்துருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் அழிந்து போகும். ஆனால் கிறிஸ்துவுடைய மகிமையின் வருகையின் பொழுது, அந்தி கிறிஸ்துனுடைய உபத்திரவ காலத்துக்கு பிறகு நடைபெறுகின்ற மகிமையின் வருகை குறித்து கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். 29ஆம் வசனத்திலே, அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடன் சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மனுஷகுமாருடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்களில் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அழியும் என்று சொல்லவில்லை. கிறிஸ்துவுடைய மகிமையின் வருகையின் பொழுது அவர் சபையை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை எடுத்து பரலோகம் செல்ல வருகின்ற வருகையின் பொழுது மடமடவென்று பூமி அழியும் என்று பேதுரு சொன்னாரே, அந்த சம்பவம் நடக்காது. அவர் வந்து மகிமையோடு வந்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அழைத்து கொண்டு செல்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்துனுடைய வருகையின் பொழுது, ஆறாவது வருகையாகிய நியாயத்தீர்ப்பின் வருகையின் பொழுதுதான் இந்த பூமி அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை வெளிப்படுத்தின விசேஷத்திலும் பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்திலே 20ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனம், மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறபடியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளின்படி நியாய தீர்ப்பு அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. நியாய தீர்ப்பின் சம்பவம் இது, நியாய தீர்ப்பின் வருகை. இந்த நியாய தீர்ப்பின் வருகை முடிந்த பிறகு என்ன நடக்கிறது? 21ஆம் அதிகாரம் முதல் வசனம், பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன்.
முந்தின வானமும் முந்தின பூமியும் அழிந்து போயிற்று, இல்லாமல் போயிற்று. ஆகவே நியாயத்தீர்ப்பின் வருகைக்கு பிறகுதான் முந்தின வானம் முந்தின பூமி, பழைய வானம் பழைய பூமி அது அழிந்து போகும், அது இல்லாமல் போகும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது கிறிஸ்துவுக்கு பின் 2001 என்பது கிறிஸ்துவுடைய 1000 வருஷ அரசாட்சியுடைய முதல் ஆண்டாக வர இருக்கிறது, வர வேண்டியது, வந்திருக்க வேண்டியது. ஆனால் அது வரவில்லை. காரணம் என்ன? அதற்கு இரண்டு காரணம் இருக்கிறது. எனக்குள்ளே ஆண்டு கொடுத்த ஒரு உணர்வு என்னவென்று சொன்னால், ஒரு உணர்வு, கிமு கிபி கணக்கீட்டில் உள்ள வித்தியாசம், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்கிற கணக்கீடு, அதில் உள்ள ஒரு முரண்பாடு, ஒரு வித்தியாசம். அது என்ன வித்தியாசம்? 33 வருஷம் கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறார். அந்த 33 வருஷத்திலே 3.5 வருடம் ஊழியம் செய்திருக்கிறார். 34 வருஷம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த 34 வருஷத்தையும் நாம் தள்ளியிட வேண்டும். 2034 35 இந்த ஆண்டுகளிலே தான் அந்த கடைசி அந்த காலம் கிறிஸ்துவுடைய 1000 வருஷம் அரசாட்சி கணக்கிடுவதற்கு இந்த 34 வருஷத்தையும் தள்ளிவிட வேண்டும் என்கிற உணர்வு எனக்கு இருந்தது. அதோடு கூட ஜூயிஸ் கேலண்டர், அதோடு உலக கேலண்டர், இந்த ரெண்டிற்குள்ள கால்குலேஷன் சில வித்தியாசங்கள் இருக்கிறது. இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னவென்று சொன்னால், ஏன் கிறிஸ்துவுடைய வருகை தாமதிக்கிறது என்கிற காரணம் வேதத்திலே பேதுரு சொல்லுகிறார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். அவர் தாமதிக்கவில்லை. இன்னும் மனம் திரும்ப வேண்டியவர்கள் மனம் திரும்ப வேண்டும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், மனம் திரும்பி வர வேண்டியவர்கள், முன்குறிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இன்னும் உணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். எவர்கள் எல்லாரும்? முன்குறிக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவர்கள் சிலர் இன்னும் மனம் திரும்ப வேண்டியது இருக்கிறது. ஆகவே அவர்கள் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். இந்த ரெண்டு காரணம்.
இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கடைசி சந்ததி. இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாலிபர், சிறுவர், இன்னும் பிறக்க போகிற பிள்ளைகள், இவர்கள் தான் கடைசி சந்ததி. ஆகவே இந்த கடைசி சந்ததியில் முன்குறிக்கப்பட்டவர்கள் மறுரூபமடைந்து உபத்திரவ காலத்திற்கு பின் கிறிஸ்துவுடைய பகிரங்கமான மகிமையின் வருகையிலே பங்கு பெற வேண்டும் என முன்குறிக்கப்பட்டவர்கள். அதாவது மகிமையின் வருகை, கிறிஸ்துவுடைய மகிமையின் வருகை உபத்திரவ காலத்தை கடந்துதான் இருக்கும் என்பதற்கு பழைய ஏற்பாட்டிலும் மிக தெளிவான ஆதாரம் இருக்கிறது. தானியேல் 7:21 22 வசனங்கள் என்ன சொல்லுகிறது? நீண்ட ஆயுசு உள்ளவர் வருமட்டாகவும். அவர் யார்? அல்பா அண்ட் ஒமேகா, கிறிஸ்து இயேசு. நீண்ட ஆயுசு உள்ளவர் வருமட்டாகவும், கிறிஸ்து வருமட்டாகவும், நியாய விசாரிப்பு உன்னதமானுடைய பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் காலம் வருமட்டாகும். எந்த ராஜ்யம்? கிறிஸ்துடைய 1000 வருஷம் அரசாட்சியாகிய ராஜ்யம். இந்த கொம்பு, கொம்பு என்று சொன்னால் என்ன? அதிகாரம். அது காயப்பட்டு பிழைத்த கொம்பு. இந்த கொம்பு பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி, அந்த அந்தி கிறிஸ்துவாகிய மிருகம், அந்த கொம்பு அது பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொண்டது என்று கண்டேன் இந்த உலகத்திலே. ஆகவே கிறிஸ்துடைய வருகைக்கு முன் பரிசுத்தவான்களை இந்த கொம்பு, இந்த மிருகம் அது மேற்கொள்ளும் என்று தானியேலே சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு மத்தேயு சுவிசேஷ புதிய ஏற்பாட்டிலே அதற்குள்ள ஆதாரம், உபத்திரவ காலத்தில் பரிசுத்தவான்கள் பூமியில் இருப்பார்கள் என்று சொல்லப்படுவதற்கு கிறிஸ்து கொடுத்திருக்கிற ஆதாரம் மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 21 22 வசனங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவியாததும் இனிமேல் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். எப்பொழுது? அதற்கு முன் வசனங்களை பார்க்கிற பொழுது அந்தி கிறிஸ்துனுடைய வருகை இந்த பூமியிலே ஏற்பட்டு எருசலேம் தேவாலயத்திலேயே அந்த அந்தி கிறிஸ்து, பாழாக்கும் அருவருப்புன்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்தி கிறிஸ்து அவன் வந்து விடுவான் என்று 15ஆம் வசனத்திலே கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த 15ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரைக்கும் உள்ள பகுதி அந்தி கிறிஸ்துடைய வருகையும் அவனுடைய உபத்திரவ காலமும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று சொன்னால், அந்த அந்திக்கிறிஸ்துனுடைய உபத்திரவ காலத்திலே உண்டாயிருக்கும். அந்த நாட்கள், இந்த நாட்கள், அந்த உபத்திரவ காலத்தின் நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். உபத்திரவத்தின் நாட்கள் குறைக்கப்படும். யாருக்காக? அந்த பரிசுத்தவான்களாகிய தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக. அப்படி என்று சொன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த பரிசுத்தவான்கள் பூமியிலே இருக்கிறார்கள் என்று கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். 29ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், அந்த நாட்களின் உபத்திரவம் முடிந்த பிறகு, எந்த நாட்கள்? அந்தி கிறிஸ்துனுடைய உபத்திரவத்தின் நாட்கள் முடிந்த உடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் அடையாளம் வானத்திலே காணப்படும். மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். இது ரகசிய வருகை அல்ல என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இன்னொரு ஆதாரத்தை சொல்லுகிறேன். உபத்திரவ காலத்துக்கு பிறகுதான் கிறிஸ்துவுடைய மகிமையின் வருகை இருக்கும் என்பதற்கு நிருப பகுதிகளிலே பவுலப்போஸ்தலன் கொடுத்திருக்கிற ஒரு ஆதாரத்தை, பவுலப்போஸ்தலன் மூலமாக ஆவியான கொடுத்திருக்கிற ஆதாரத்தை சொல்லுகிறேன். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள். அன்றியும் சகோதரரே, கிறிஸ்துடைய வருகையும் நாம் அவரிடத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது என்னவென்று சொன்னால், எவ்விதத்தினாகிலும் ஒருவன் உங்களை இந்த விஷயத்திலே மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் இந்த விஷயத்திலே, எந்த விஷயத்திலே? கிறிஸ்துடைய வருகை, சபை அப்படி சேர்த்துக் கொள்ளப்படுகிற அந்த விஷயம், அந்த விஷயத்திலே அநேகர் உங்களை மோசம் போக்குவார்கள். விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன், அது யார்? அந்தி கிறிஸ்து. கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள், எந்த நாள்? ஒன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாளும் நாம் அவரிடத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுகிற நாளும் ஒரே நாள், அந்த நாள் வராது என்று சொல்லுகிறார். ஆகவே வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துடைய அந்த வருகைக்கு முன் நாம் அந்தி கிறிஸ்துவை ஜெயம் கொள்ள வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்று. மேலும் வெளிப்படுத்த விசேஷத்திலே ஆவியானவர் சொல்கிறார் பாருங்கள். வெளிப்படுத்த விசேஷம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மேலும் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு, எதை ஜெயிக்கும்படிக்கு? அவருடைய ஆத்மாவை ஜெயிக்கும்படிக்கு அல்ல, அவருடைய ஆவியை ஜெயிக்கும்படிக்கு அல்ல, அந்த பரிசுத்தவான்களுடைய சரீரத்தை ஜெயிக்கும்படிக்கு. அதான் அவருடைய அர்த்தம்.
மேலும் பரிசுத்தவான்கள் யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு, அவருடைய சரீரத்தை ஜெயிக்கும்படிக்கு, அதற்கு எதற்கு அந்த கொம்புவுக்கு, அந்த மிருகத்திற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்டது. எந்த மிருகம்? 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த 1-2 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற மிருகம், அந்த மிருகத்துக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. 8ஆம் வசனம் சொல்கிறது, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் எல்லாரும் அதை வணங்குவார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே கிறிஸ்துவுடைய வருகைக்கு முன் அந்தி கிறிஸ்துவுடைய உபத்திரவ காலம் வரும் என்று கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதை தொடர்ந்துதான் அவருடைய மகிமையின் வருகை வரும். அவருடைய மகிமையின் வருகையிலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் 1000 வருஷ அரசாட்சி ஏற்படும். அந்த 1000 வருஷ அரசாட்சிக்கு அவர் பூலோகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு சென்றவர்களை மறுபடியும் அழைத்து இந்த உலகத்தை 1000 வருஷம் அரசாட்சி பண்ணுவார் என்று வேதத்தை நாம் வாசிக்கிற பொழுது நமக்கு தெளிவு கிடைக்கிறது. இந்த 3 சம்பவங்கள் நடைபெறுவதற்கு இன்னும் 40 வருஷம் ஆகும் என்று சொன்னேன். 40 வருஷம், சுமார் 40 வருஷம் என்று சொல்லுகிறார் ஐசக் நியூட்டன். 40 வருஷம் கொஞ்சம் பிந்தி போனாலும் போகலாம், ஆனால் அதற்கு முந்தாது என்று சொல்லுகிறார். ஆகவே இன்னும் சுமார் 40 வருஷத்துக்குள் இந்த உலகத்தினுடைய ராஜ்யங்கள்லாம் கவிழ்க்கப்பட்டு கிறிஸ்துவுடைய ராஜ்யம் பூமியிலே ஸ்தாபிக்கப்படும் என்பதை அறிந்து கொள்வோமாக.